அதே மாதிரி முடக்கருத்தான்னு ஒரு கீரை, அது பேரே பாருங்க, முடக்கு அறுத்தான்னு சொல்லக்கூடிய கீரை. நம்ம சும்மா முடக்கருத்தான சாப்பிடுப்பா முட்டி வலி சரியாயிடும்னு சொன்னா யாருமே ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அது நம்மளுடைய எளிமையா சொல்றதுனால, யாருனாலும் சொல்றதுனால அவனுடைய பையன் வந்து உணர முடியலை யாராலையும். அந்த முடக்கருத்தான்ல இருக்கக்கூடிய இரண்டு வேதிப்பொருட்கள் நான் சொல்றேன், நிறைய அறிவியல் ஆராய்ச்சியில அதுல ரெண்டு வேதிப்பொருள் சொல்றான். அந்த இலையில, அந்த முடக்கருத்தான் இலையில ஏபிஜெனின் குளுக்குரானைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள், ஏபிஜெனின் குளுக்குரானைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வே வேதிப்பொருள் ஒன்று. இன்னொன்று வந்து ஆல்பா குளுக்குரானைடுன்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள். இது ரெண்டுமே என்ன அப்படின்னா, நம்ம மூட்டுக்கள் தேய்மானம் நிறைய பேருக்கு வரும். நாற்பது வயசு ஐம்பதுக்கு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா மூட்டுக்கள்ல கார்டிலேஜ் இருக்கும், குருத்தெலும்பு. அந்த குருத்தெலும்பு சிதைவு உண்டாகும். அந்த குருத்தெலும்பு சிதைவினை சரி செய்யக்கூடியது அப்படின்னா இந்த மூக்கரட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு வேதிப்பொருட்கள் அப்படின்னு சொல்றோம். சாரி, முடக்கருத்தான்ல இருக்கக்கூடிய ரெண்டு வேதிப்பொருள். இந்த முடக்கருத்தான் அந்த அளவுக்கு அறிவியல் பின்புலம் உள்ளது, அறிவியல் சார்ந்த தரவுகள் நிறைய இந்த முடக்கருத்தானுக்கு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், முடக்கருத்தான் சூப் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா ஒரு நாள் இந்த செய்தியை கேட்ட உடனே போயிட்டு வேகமா பறிச்சு சூப் வச்சு குடிப்போம், அவ்வளவுதான். அதற்கு அப்புறம் அதை பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா எதையுமே மாத்திரையா வாங்கி போட்டு பழக்கம் வந்து நம்ம கிட்ட வந்துருச்சு, மருந்து மாத்திரையா எடுத்துக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. அதையெல்லாம் விடுத்து உணவா நம்ம வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய கீரைகளை பயன்படுத்த துவங்கணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த கீரைகளை உணவுப் பொருளா கொடுக்கணும், கீரைகளை உணவுப் பொருளா கொடுக்கணும். இங்க பார்த்தா அழகா ஒரு இடத்துல முருங்கைக்கீரையில நூடுல்ஸ் வச்சிருந்தாங்க, முருங்கைக்கீரை சேர்ந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பிஸ்கெட் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி முரு கீரைகளை எந்த வகையிலெல்லாம் நம்ம பயன்படுத்தணுமோ எல்லா வகையிலையும் பயன்படுத்தணும். அதே மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்களுக்கு தூதுவளை, தூதுவளையை வந்து நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, தூதுவளை கீரையை சூப் மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டா நீங்க ஆஸ்துமாவை பத்தியோ அலர்ஜி பிரச்சனை பத்தியோ கவலையே பட தேவையில்லை. அந்த தூதுவளையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணம் மிக்க வேதிப்பொருள் என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல அலர்ஜியை ஒவ்வாமையை தூண்டக்கூடிய மாஸ்ட் செல் டீஜெனரேஷன் சொல்லுவாங்க, அதை தடுத்து அந்த ஒவ்வாமையை தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு, எளிமையா இருக்கு, தூதுவளைக்கு இருக்கு. ஆனா தூதுவளையை யாரும் கொண்டாடுறது கிடையாது. இந்த மாதிரி நிறைய கீரை, துத்தி கீரை மூலத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம். இன்றைக்கும் கிராமங்கள்ல துத்தி கீரையை மூலத்துக்கு பயன்படுத்துறோம். சொல்லக்கூடிய இன்னும் நிறைய கீரைகள் இருக்கு. பசலை கீரையை சொல்லலாம், கொடிப்பசலை சொல்லலாம், மணலிக்கீரை சொல்லலாம். குழந்தைகளுக்கு வயிற்று பூச்சி நிறைய இருக்கும், அதுக்கு அந்த மணலிக்கீரையை வாங்கி பொரியல் பண்ணலாம். இல்லை இடிச்சு சாறு எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு ஒரு தேக்கரண்டி அளவு கொடுத்தா வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் செத்து போகும். மணலிக்கீரை. வங்கார வச்சு கீரைன்னு ஒரு கீரை இருக்கு, வங்கார வல்லைன்னு சொல்லுவோம், வங்கார வச்சுன்னு சொல்லுவோம். அதுக்கே ஒரு பழமொழி இருக்கு, தாயும் தகப்பனும் தள்ளிவிட்ட காலத்து வாவென்றழைத்த வங்கார வச்சு அப்படின்னு ஒரு பழமொழி, ஒரு சொலவடை.
என்ன அப்படின்னா, அப்பா அம்மா கூட நம்மளை சரியா பார்த்துக்கலன்னா நீ கவலைப்படாத, இந்த வங்கார வச்சு கீரையை சாப்பிட்டாலே உன் உடம்பு ஆரோக்கியமா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. இதை மாதிரி நிறைய கீரைகள் மேலே வச்சிருந்தாங்க. அந்த கீரைகள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணத்தை அழகா சித்த மருத்துவம் பட்டியலிட்டு பாடுது. அவருடைய அகத்தியருடைய குணவாகடத்துல ஒவ்வொரு கீரைகளுக்கும் மருத்துவ குணத்தை பத்தி பாடலா சொல்லியிருக்கார். அகத்திக்கீரையை பத்தி சொல்றோம். அகத்திக்கீரை பித்தத்தை குறைக்கக்கூடியது அகத்திக்கீரை. ஸோ பித்த நோய்கள் இருக்கிறவங்க அகத்திக்கீரையை வந்து ரசம் மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். பித்த நோய்களுக்கு அகத்திக்கீரை ரசம். அன்பர்களே, ஒரு முக்கியமான தகவல்களை உங்களிடம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த தகவல்கள் உங்களுக்கு வியப்பூட்டுதலாக இருக்கும், ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கும். என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மலச்சிக்கலுங்கிறது ஒரு பெரிய சிக்கல். மலச்சிக்கலால் அவதிப்படாதவர்களே கிடையாது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப், நிறைய துரித உணவுகளை எடுத்துக்கிறது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், இரவுல கண் விழிச்சு அதிக நேரம் வேலை செய்யறது, இதனால மலச்சிக்கல் நிறைய பேருக்கு காரணமா இருக்கு. இந்த மலச்சிக்கல் மாத்திரை எந்த அளவுக்கு விற்பனை ஆகுது தெரியுமா? இந்த மலச்சிக்கல் மாத்திரை உலகத்துல ஆல் ஓவர் the world ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு புள்ளி விவரம் சொல்றான். எதுக்கு? எனக்கு மோஷன் சரியா போலன்னு மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க பாத்தீங்களா? எவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கோடி டாலர் அளவுக்கு விற்பனை ஆகுது. எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு கோடி டாலர் அளவுக்கு இந்த மலச்சிக்கலுக்கான மாத்திரை, லாக்ஸேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாத்திரை விற்பத்தி விற்பனை ஆகுது. அவர்கள் இன்னொரு புள்ளி விவரத்தையும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுல அது அந்த விற்பனையானது கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி டாலரை எட்டி விடும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பை சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் யாராச்சும் மலச்சிக்கல்னால அவதிப்பட்டிருக்காங்களா? கிடையாது. ஏன்னா கீரைகளின் அதி முக்கியமான மருத்துவ குணம் என்ன தெரியுமா? ஜீரணத்தை தூண்டி மலத்தை வெளித்தள்ளக்கூடிய தன்மை இந்த கீரைகளுக்கு அது அற்புதமான சக்தி. மலச்சிக்கல் இருக்கவங்க இந்த கீரைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாலே மலச்சிக்கல் தீர்ந்துடும், வயிறு சம்பந்தமான உபாதைகள் போயிடும். மலச்சிக்கல் சரியாச்சுனாலே மனச்சிக்கல் தீர்ந்துடும். மனச்சிக்கல் ஸ்ட்ரெஸ், ஸோ ஸ்ட்ரெஸ் போனோன்னா வயிறு கிளியராக வச்சுக்கிட்டாலே போதும். அந்த ஸ்ட்ரெஸ் குறையறதுக்கு இந்த கீரைகளையும் ஒரு வகையாக பயன்படுத்தலாம். குடல் ஆரோக்கியம் அந்த இடத்துல வந்து சேரும். அதற்கு இந்த மலச்சிக்கலை தீர்றதுக்கு கீரைகளை அதிகமாக பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லாக்ஸேட்டிவ் மருந்தை யாரோ கண்டுபிடிக்கிறான், கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்யறான், விற்பனை ஓஹோன் இருக்கு. ஆனால் நமக்கு லாபம் கிடையாது. நம்ம நாடும் வளர்ச்சி அடைய போறதில்லை, ஆரோக்கியமும் நாளாக நாளாக குறைய தான் போகுது. அதையெல்லாம் விடுத்து நாம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு ஒரு வளர்ச்சியை எட்ட வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி கீரை மாதிரியான நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இதுதான் இந்த கீரை, இந்த கீரையை சாப்பிட்டா இந்த நோய்க்கு நல்லது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து நம் நலன் மட்டுமல்லாமல் நம் அடுத்த தலைமுறையினுடைய ஆரோக்கியத்தையும் எட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதை நாம் செய்யவில்லை என்றால் அடுத்த தலைமுறையினுடைய ஆரோக்கியம் என்பது மருத்துவமனை வாசலில் தான் உட்கார்ந்துருக்கோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த கீரைகள் மாதிரி இன்னும் நிறைய பாரம்பரிய உணவு சார்ந்த விஷயங்களை நம்ம கொண்டாடணும். அதை சார்ந்த விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. இந்த கீரை திருவிழாங்கிறது ஒரு நல்ல முன்னெடுப்பு. ஸோ இந்த கீரைகள் சம்பந்தமாக இன்னும் நிறைய பேசலாம். பட் நேரமின்மை காரணம்னால் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்ததற்கு நன்றி கூறி தொடர்ந்து இந்த மக்கள் நலச்சந்தை பல்வேறு உயரங்களை எட்ட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கீரை திருவிழா நல்ல ஜெகஜோதியாக போயிட்டுருக்கு. ஐயாவோட உரை வந்து நமக்கு ரொம்ப சிறப்பானதாக அமைஞ்சிருந்தது. எல்லாருமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது உங்களோட முகத்தை பார்க்கும்போது, இங்கே நின்று எனக்கு பார்க்கும்போதே தெரியுது நிறைய விஷயங்கள் புதுசாக இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்கன்னுட்டு. அடுத்த கட்டமாக நம்மளோட ஐயாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிடலாம். தில்லைவாணன் ஐயாவுக்கு நன்றி சொல்லிடலாம். ரொம்ப சிறப்பான உரை கொடுத்தீங்க சார். நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை தாண்டி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
கீரையோ கீரை, கீரையோ கீரை, எல்லாரும் வாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, நல்லா பயனடைங்க, சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடர்ந்து எல்லாரும் அடைஞ்சு நலம் பெற்று நல்லபடியாக வாழுங்க. நன்றி. கீரையோ கீரை.
தில்லைவாணன் சாருக்கு நம்மளோட அமுதா மேம் மரியாதை பண்ணுறாங்க.
பெரிய நன்றியினை எங்களுடைய முன்னத்தி ஏர் செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பவுமே பொதுவாக ஒரு சமூக தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய இணையராக இருக்கலாம். அப்போது இந்த அரங்கத்தில் ஒரு நான்கு ஆண்டு கடந்தாங்க அப்படின்னா ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு பணித்தளத்தில் ஐயாவை எங்களுக்கு தெரியும். ஐம்பது ஆண்டு பணித்தளத்தில் வெளியே என்னை வீரன் என்பார், கிளியே உன்னை கேட்டால் தெரியும், துரோகம் என்னை துளைக்கும் போது வாளால் அறுபட்ட வாழையாய் நான் உன் மடியில் விழுவதும் மலை போல் அழுவதும் ஊருக்கா தெரியும் உனக்கே தெரியும்னு குணசுந்தரி அம்மா எங்க எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வைரமுத்தோடைய வரிகள். அதற்கு சொந்தக்காரரான திருமதி குணசுந்தரி அவர்களை இந்த மேடையிலே பெண்கள் சார்பாக நாங்கள் சிறப்பிக்க வேண்டும் என்று கருதுகிறோம். ஐயாவோடு இணைந்து ஐம்பது ஆண்டு கால பணித்தளத்தில் ஐயா இன்னைக்கு எல்லா இடர்பாடுகளும் தானே நிற்கிறாங்கன்னா அதற்கு அம்மா ஒரு ஆளும் விழுது போல தாங்கி கொண்டிருக்கக்கூடியவர். அவருக்கு நம்மளுடைய பெண்கள் அனைவருமாக சேர்ந்து இந்த தம்பதிக்கு
கீரையோ கீரை, கீரையோ கீரை.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஜூன் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்ததான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact seven eight two four nine one two zero double six and eight double seven eight three one nine one three nine.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro.
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய்.
புதிதாய்
Maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts. இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.